உலக தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன மிதுன லக்கண சகோதர சகோதரிகளே, உங்களுக்கான ஒரு சிறப்பு பார்வை. என்னுடைய அனுபவத்தில் லக்னம் என்பது ஒரு மனிதனுடைய தோற்றம், திறமை, அவனுடைய செயல்பாடுகள், திட்டம், அதே மாதிரி பிளானிங் இங்கிலீஷில் திட்டம். சிலருக்கு நாம் தூய தமிழில் பேசுறது புரிய மாட்டேங்குது. ஆக இந்த லக்கணம்ங்கிறது டிரான்ஸ்ஃபார்மர். இந்த டிரான்ஸ்ஃபார்மர் தான் இந்த கிரகங்களை உள்வாங்கி அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுது. அப்போ மனிதன் பிறக்கும் நேரமே அவனுடைய லக்கணமாக பாவித்து அதிலிருந்து இதை ஒவ்வொன்றாக கொண்டு போய் சேர்க்கிற வேலைகளை சந்திரன் ராசி செய்கிறது. அன்றைய நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் விழுந்த ராசி செய்யுது. அப்போ இதில் ஒருவர் திட்டமிட்டபடி ஒரு செயலை நான் செஞ்சு முடிக்கணும்னா அவருடைய லக்கணம் மட்டும் நல்லா இருந்தால் பத்தாது, ராசியும் நல்லா அவரோட கோஆப்ரேட் பண்ணணும். லக்கணம் கெட்டால், ராசி கெட்டால் இது எப்போதுமே கொலாப்சல். அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பொதுவாக ஒரே வீடியோ இருக்கும். ராசி கெட்டால் என்ன செய்யும், லக்கணம் கெட்டால் என்ன செய்யும் அப்படிங்கிற வீடியோவை பார்த்துட்டு வாங்க. ஏன்னா இந்த நிகழ்ச்சி என்னை பொறுத்தவரை இந்த லக்கணத்தில் பிறந்த உங்களை பழுது பார்ப்பதற்காக, பொழுதுபோக்குவதாக இருந்தால் உங்களுக்கு நான் வேறு மாதிரி பேசணும், அது மாதிரிலாம் பேசுறது இல்லை. நான் பேசுனதெல்லாம் என்ன பேசியிருக்கேங்கிறத புதிதாக வந்திருக்கக்கூடிய சந்தாதாரர்கள் என்னுடைய பழைய வீடியோக்களை பார்க்க வேண்டுமேயானால் 9842208655 என்னுடைய தொலைபேசி அலைபேசி எண்ணில் வாட்ஸ்அப்பில் நீங்கள் உங்களுடைய லக்கணம் எதுன்னு போடுங்க, ராசி எதுன்னு போடுங்க, உடனே பிளேலிஸ்ட் அனுப்பி விட்றேன். அதை பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். 10 ஆண்டுகளுக்கு முன்பு பேசினது யூடியூப்பில் எல்லாம் அதில் இருக்கும். சரிங்களா? மிதுன லக்கணத்தில் பிறந்தவர் எப்பொழுதுமே தொழில்நுட்ப அறிவை உடையவர். அவர் இன்றைய ஏஐக்கு சொந்தக்காரர். எதையுமே இந்த ஆன்லைனில் சாதிக்கக்கூடியவர். கம்ப்யூட்டரை பல இதில் ஆங்கிளில் இவரெல்லாம் ஒரு கம்ப்யூட்டரை கண்டுபிடிச்சது யார்? மனுஷன் தானே. அந்த எத்தனையோ லட்சம் கம்ப்யூட்டருடைய மூளை ஒரு மனிதனுடைய ஹார்ட் டிஸ்கில் இருக்குங்கிறாங்க. அந்த மனிதனுடைய மூளை அவ்வளோ ஒரு இது தாங்கி இருக்கு. அவ்வளோ அதிக அற்புதமான சக்திகளையும் புதிய புதிய நிறைய விஷயங்கள் லட்சக்கணக்கானது இருக்கு. அதில் அதிகம் பெயர் போனவர்கள் மிதுனம். இந்த மிதுனத்திலேயே மிதுன ராசியாக இருந்தால் மிதுன லக்கணம், மிதுன ராசி, அதிமேதாவி புல்தடிக்கு விழுவார்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி சில நேரங்கள் ஆயிடும். நல்ல டேலண்டான மனிதர், அந்த டேலண்டான விஷயங்களை அடுத்தவங்க பயன்படுத்தி கொள்வார்கள். அடுத்தவர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டுமேயானால் அதற்கு உண்டான லாஜிக் என்ன? இந்த லக்கணத்துக்கு அதிபதி புதன் இங்க மறைஞ்சாலோ, இங்க போய் மறைஞ்சாலோ, இங்க மறைஞ்சாலோ தனக்கு பயன்பட மாட்டார்.
சரி, இப்ப இந்த லக்னாதிபதி கெட்டு போச்சு. மிதுன லக்கணத்துக்கு ராசிக்கு அதிபதியும் அதே மாதிரி கெட்டு போகுது இல்லையா? அப்ப கெட்டு போனா என்ன ஆகும்? இவர் வந்து இன்னொரு இடத்துல ஒர்க் பண்ணுவார், அவங்க தான் இவங்களை திறமையில எடுத்துக்குவாங்க. அதனால பிறர் நலம், பிறர் நலம் தன்னலமா மாத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அடுத்தது கடக ராசி, மிதுன லக்கணம் கடக ராசி. இவர்கள் என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்தவரை அதி அற்புதமான மனிதர்கள், ஆக ஜனரஞ்சகமான மனிதர்கள், பட் ஷார்ட் டெம்பர், முன்கோபக்காரர்கள், அந்த நேரத்தில் என்ன பேசுறோன்னு தெரியாம பேசிவிடக்கூடியவர்கள். ஆக மிதுன லக்கணத்துக்கு அதிபதி புதனும், ரெண்டாம் இடத்தில் சந்திரன், அதனுடைய அதிபதியே சந்திரனாக இருந்து கடகராசியாக பிறக்கக்கூடியவர்கள் எப்பொழுதுமே வாக்குறுதி கொடுப்பது, பேசுவது, பணம் கொடுக்கல் வாங்கல் செய்வது, இதெல்லாம் ப்ராப்பராக இருக்கணும். இல்லைன்னா கொடுக்கக்கூடாது. ஜாமீன் போடுறது, கையெழுத்து போடுறது, ஆக இது எல்லாமே இந்த டிரான்சாக்ஷன் விஷயத்துல உங்களுக்கு வந்து பிரச்சனை. பேச்சில் கவனம், சொல்லில் கவனம், வாக்குறுதியில் கவனம். அப்ப கவனம், கவனம். அடுத்தது சிம்ம ராசி. அதாவது மிதுன லக்கணக்காரருடைய அதிபதி யாருன்னா புதன். சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன். இந்த சூரியனும் புதனும் எப்பொழுதுமே அந்த 30 டிகிரிக்குள்ளாரையே டிராவல் பண்ணி பழக்கம். அதனால இதை புத ஆதித்ய யோகம் என்றும் சொல்வார்கள். என்னை பொறுத்தவரை இந்த ரெண்டு கிரகங்களும் சேர்ந்து இருந்தவர்கள் எல்லாம் ஒரு ஆய்வு செஞ்சோம்னா அவங்கள்ட்ட ஒரு ஸ்பெஷல் திறமை இருப்பதை நாம பார்க்கிறோம். அதே மாதிரி உங்களுடைய லக்கணமும் ராசிக்கு அதிபதியும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கும் பொழுது நீங்க தான் வந்து உங்க கணவன்கிட்டயோ அல்லது மனைவியோ ஏதோ ஒன்று புரிஞ்சுக்காம சண்டை போடுறாங்கன்னா நீங்க தான் சொல்லு, அவங்க என்ன பேச தெரியாம பேசிட்டு இருக்காரு விடுங்க, அவன் என்ன பேசுறானே தெரிய மாட்டேங்குது, அப்ப அதெல்லாம் எடுத்துக்கூடாது. ஏன்? உங்க லக்னாதிபதி உங்க ராசியாதிபதி அறிதல் புரிதல் தெளிதல் உள்ளது, முரண்பாடு இல்லை. ஆக இது என்ன ஆகுது உங்களுக்கு? கண்டிப்பாக லக்னம் நினைக்கிறத ராசி அழகா கொண்டு போய் சேர்த்துரும். ஆக இது ஒரு நல்ல காம்பினேஷன்ஸ். இது வந்து நீங்க என்ன முயற்சி எடுக்கிறீங்களோ அது கண்டிப்பாக அது வெற்றியை ஏற்படுத்தும். ஆக உங்களுடைய தொடர்பு நல்ல தொடர்பு. சிம்மம்.
ஒரு ப்ராடக்டை தயார் பண்றாருங்க, அதை அழகாக கொண்டு போய் சேர்க்கணும். சிம்மம் கொண்டு சேர்த்துரும். அறிவுக்கு புதன், ஆற்றலுக்கு சூரியன். அறிவாற்றல் யார் சொல்றோம் இல்லையா, அறிவாற்றல் உடையவர்கள். ஆக இந்த நல்ல தொடர்பு அப்படிங்கிறத விட அறிவாற்றல் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒரே நாளில் 5 வீடியோ பண்றோம் அப்படிங்கும் பொழுது நம்ம சிந்திச்சு வைக்கிறதெல்லாம் மறந்து போயிடும். ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ பண்ணால் கரெக்டாக இருக்கும். சரிங்களா? இப்போ இது அற்புதமான தொடர்பு. இதில் ஏதாவது உங்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் இருந்தால் ஒன்று லக்கணம் கெடணும் அல்லது ராசிமானம் கெடணும். கன்னி, அதாவது மிதுன லக்கணத்துக்கு அதிபதியும் கன்னி ராசிக்கு அதிபதியும் ஒரே கிரகங்கள், இரண்டுமே புதன். நல்ல வந்து அறிவாளிகளாகவும் புத்திசாலிகளாகவும் இருக்கக்கூடியவர். இன்றைய விஞ்ஞான வளர்ச்சியில இருக்கக்கூடிய தொழில்நுட்பங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுங்க. ஏஐ, இந்த மாதிரி ஐடி, சட்டம், சட்ட நுணுக்கங்கள், ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸ், அப்படியே இந்த ஏசி ரூம்லேயே உட்காந்துக்கிட்டு வருமானத்தை ஈட்டக்கூடிய, அதிக ரிஸ்க் எடுக்காமல், பேராசை இல்லாமல், பதட்டமான சூழல் இல்லாமல், ஆக தெளிந்த ஞானத்தோடும் அறிவோடும் செயல்படக்கூடிய. ஏன்னா லக்கணம் என்ன நினைக்குது முதலே சொல்லிட்டேன், லக்கணம் நல்லா மதிநுட்பம் உடையது. அந்த ராசி அதோட கோஆப்ரேட் பண்ணணும். ராசியினுடைய அதிபதிக்கு உண்டான குணங்கள் வேறு, லக்கண அதிபதிக்கு உண்டான குணங்கள் வேறு அப்படின்னா தான் முரண்பாடு வந்துடுது. அதனால தான் வாழ்க்கையில நம்ம வெற்றி பெற முடியறதில்லை. அதனால இதெல்லாம் நான் நல்ல அனுபவத்தில் ஆய்வு செஞ்சதை உங்களுக்கு இந்த பொது வெளியில வெளியிடுறேன். சரிங்களா? ஆக இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகப்படி இவங்க காம்பினேஷன்ஸ் மிக அற்புதமான காம்பினேஷன்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா அதில் ரெண்டு பேருக்கும் அதிபதி ஒரே மாதிரி இருக்கிறதுனால ஒத்த கருத்து உடையவர்கள். ஒத்த கருத்துக்கள்னா ஒரே மாதிரி. இன்னைக்கு நிறைய இளைஞர்கள்லாம் பார்க்கும்பொழுது ஒத்த கருத்துன்னா என்னன்னே தெரியாது தமிழ்ல, ரொம்ப வருஷமா பேசி பழகிடுச்சு. அதனால ரெண்டு பேரும் ஒரே மாதிரியான சிந்தனைகள் உடையவர்கள், வெற்றியாளர்கள். துலாம், இந்த துலாம் ராசி மிதுன லக்கணம். ஏற்கனவே தராசு துலாம்.
அதே மாதிரி நுட்பம், நுட்பமான தராசு, நுட்பம் அப்படிங்கிறது மிதுனம். அப்போ எந்த ஒரு செயல் செஞ்சாலும் ஒரு கால்குலேஷன் போடுவாங்க, அளவீடு, கணக்கீடு. இங்கேருந்து நம்ம போகிறோமா, இங்கேருந்து சேலம் போகிறோம், சேலத்தில் எங்கே சாப்பிட்றோம், எந்த ஹோட்டல் நல்லா இருக்கும், எங்கே வந்து சிறப்பாக இருக்கும், எந்த கடை நல்லா இருக்கும். அதே மாதிரி நல்ல கற்பனைவாதிகள், அதே அற்புதமான இயற்கையை ரசிக்கக்கூடியவர்கள், ரசனையான மனிதர்கள், விதவிதமான அணிகலன்கள், ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் நீங்கள் எப்பொழுதுமே இந்த மிதுன லக்கணம் துலாம் ராசி காம்பினேஷன் புதன் சுக்கிரனாக வருவதால் அந்த அறிவை பயன்படுத்தி ஆசையை பூர்த்தி செய்யக்கூடியவர்கள். ஆசை என்பது அனுபவிக்கிறது என்பது துலாம் ராசி, அறிவு என்பது புதன் மிதுனம், ரெண்டும் சேர்ந்தா ஆக அந்த குழந்தை என்ன ஆகுது, தான் நினைச்சது மாதிரி ஒன்று ஒன்று பண்ணும், நினைச்சது மாதிரி ட்ரெஸ் பண்ணும். ஆக வாழ்க்கையில எண்ணியது ஈடேறும். அப்ப நினைத்தது நடக்கும், நினைத்தது நடந்தது. விருச்சிக ராசியும் மிதுன லக்கணம். அதாவது மிதுன லக்கணத்துக்கு அதிபதி புதன். மறுபடியும் அறிவு, மறுபடியும் இதை வந்து எதையுமே வந்துட்டு ஆக்ஷன்லாம் பண்ணாம உட்கார்ந்த இடத்துல சாதிக்கணுங்கிறது. விருச்சிகம் என்பது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக். நம்மால் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணார்ல விருச்சிக ராசி, அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான், போய் அவன் நாட்டிலே போய் இறங்கி நம்ம ஆட்களை கூட்டு வா அப்படிங்கிறதெல்லாம் யாரு? மூமெண்ட்ஸ். ஆக அந்த விருச்சிக ராசி என்பது எப்போதுமே அதிரடி ஒரு விஷயத்தை, ஆக இது தடுக்கும், வேண்டாம் நிறுத்து, இது என்னால் முடியாது, நான் உடனே அதை இம்மிடியட்டாக அதுக்கு விளக்கம் தெரிஞ்சே ஆகணும். அப்போ இந்த ரெண்டு பேருக்குள்ளார சில முரண்பாடுகள் இருக்கிறதுனால மிதுன லக்கணமும் விருச்சிக ராசியும் பல முரண்பாடான சம்பவங்களை சந்திக்க வேண்டிய சூழல் வருது. அங்கே போய் நல்ல அறிவுபூர்வமாக போய் ஒரு ஹோட்டலில் போய் உட்கார்றாரு. ஹோட்டலில் கொண்டாந்து வைக்கிறாங்க. இவருக்கு வைக்கிற அந்த உணவு பதார்த்தத்தில் ஒரு ஈ உழுந்து கிடக்கு. மிதுனம் வந்து என்ன செய்யுது, அறிவுபூர்வமாக சரி இந்த ஹோட்டலை செலக்ட் பண்ணிச்சு. அந்த ஈ விழுந்ததை மிதுனம் என்ன செய்யும், ரிஜெக்ட் கொடுத்துட்டு கேன்சல் பண்ணிட்டு வேற எடுத்துருவோன்றோம். இதே விருச்சிகமாக இருந்தால் ஈ விழுற அளவுக்கு நீ எப்படி கவனக்குறைவாக வேலை பார்த்த, நான் இப்போ கன்சியூமர் கோர்ட்டில் போய் உனக்கு கேஸ் போட்டுருவேன், நான் வந்து உன்னை சும்மா விட மாட்டேன், எனக்கு நான் மான நஷ்டஈடு வழக்கு போடணும், எனக்கு மன உளைச்சல் ஆகி போச்சு, நான் வேற கொஞ்சம் டச் பண்ணி சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு விடாது, இழுத்து பிடிச்சிட்டே இருக்கும். அதனால தான் அந்த விருச்சிகம் வந்து சில நேரங்களில் முரண்பாடு. அடுத்தது மிதுன லக்கணம் தனுசு ராசி. இதுல என்னன்னா இவங்களுக்கு வந்து ஒன்றும் ராசிக்கு அதிபதி வந்து அறிவாளி புத்திசாலின்னு ரெண்டு கோள்கள் இருக்கு. புத்திசாலி அறிவாளி என்பது வந்து எடுத்துக்கும் பொழுது புதனும் அறிவு புத்திக்கு சம்பந்தம், குருவும் அந்த மெய்யான ஞானத்துக்கு உண்மையான அறிவுக்கு சொந்தம். அதனால இந்த ரெண்டு பேருமே என்னவா இருப்பீங்கன்னா ஒரு நல்ல ஆசிரியரா ஜோதிடரா இருந்தீங்கன்னா பயனாளர்களுக்கு நல்லது. இது ஒரு நல்ல காம்பினேஷன்ஸ். இவரும் நல்லவர் அவரும் நல்லவர். இதனால சமுதாய மேன்மை, இந்த சொசைட்டியில் உள்ளவங்க மேன்மை அடைவாங்க. ஒரு ஆசிரியர், நீ ஸ்ரீலங்காவில் வந்து ஒரு பெண்மணி காலையில் கொஞ்சம் பேசணும். அவங்க வந்து என்னன்னா தனுசு ராசி, அந்த தனுசு ராசிலே குரு இருக்கு. அவங்க லக்கணம் மிதுன லக்கணம். 1984 பிறந்திருக்கிறாங்க. 84 இல்லை, இந்த வருஷம் மறந்து போச்சு. அதாவது குரு வந்து கரெக்டாக, ஆமாம் இங்கே தான் இருக்கு, இங்கே தான் இருக்குது, 84 தான். அவங்களுக்கு என்ன சொன்னேன், நீங்கள் சரியான ஒரு ஆசிரியராக இருந்தால் இந்த சமுதாயத்திற்கு நல்ல பயனாளராக இருப்பீர்கள். அவங்க என்ன சொன்னாங்க, ஐயா கவர்மெண்ட் ஜாப்பில் நான் இருக்கேன், டீச்சராக இருக்கேன், நுவரெலியா மாவட்டம் ஸ்ரீலங்காவில் இருக்கேன்னாங்க. பட் அவங்களுக்கு வேற பிரச்சனை, கடன் பிரச்சனை. ஆனால் அவங்க யாரா இருக்காங்க? அப்போ அந்த மிதுன லக்கணம் தனுசு ராசின்னு வரும்பொழுது இன்னைக்கே நம்ம வந்து இந்த ஒரு வீடியோ செய்யணும்னு ஆசைப்பட்டு உடனே நான் போட்டேன். இவர்களால் சமுதாய நலம். மிதுன லக்கணம் மகர ராசி, மிக அற்புதமான டேலண்டான மனிதர்கள் ரெண்டு பேருமே. மகரம் வந்து ஒரு கிங் மேக்கர், எள்ளுன்னா என்னன்னு இருக்கும். மிதுனம் மிகச்சிறந்த டயக்ராம் போட்டு கொடுக்கக்கூடிய ப்ரோக்ராமர். மகரம் கரெக்டாக அதை வேலை வாங்கி அந்த ப்ரொடக்ஷன் எடுத்து கொடுக்கக்கூடியது. கடைசியில் இவர்கள் தனக்கு பயனாளராக இருக்க முடியாது, இது பிறர் நலம், அடுத்தவங்களுக்கு தான் பயன்படுது. ஆக இவங்க நல்ல ஒரு பேட்டர்ன் போடுவாங்க, இவங்களுக்கு பயன் இல்லை, தன் பயன் இல்லை. நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கு. இது வீடியோவை சீக்கிரமா முடிக்கணுங்கிறார் கேமராமேன். அவர் என்ன சொல்றாரு, ரொம்ப நேரம்லாம் நின்று பார்க்க மாட்டாங்க சார் அப்படிங்கிறார். நான் சொன்னேன், என்னுடைய லைவ் ப்ரோக்ராம்லாம் ஒரு காலத்துல 1 மணி நேரம்லாம் பார்த்ததெல்லாம் இருக்கு. கையில சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருப்பாங்களாம், அந்த கையை கழுவாம உட்காந்து பார்ப்பாங்களாம் 2003லலாம் சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு மிதுன லக்கணமும் மகர ராசிக்காரர்களும் அவர்களுடைய இரண்டாம் பாவாதிபதி அவங்களுடைய பேட்டர்ன் இதெல்லாம் 8ஆம் இடத்துக்கு போயிடுது. ரகசியங்களெல்லாம் இவங்க வெளியில விடக்கூடாது.
பணமெல்லாம் கொடுத்தீங்கன்னா திரும்பி வராது. உங்களுக்கே ஒரு வீடியோ இருக்குது, தனியாக போட்டிருக்கேன், அதை பாருங்க. மிதுன லக்கணமும் மகர ராசியும். குடும்பாதிபதி கெடுது, கொடுக்கல் வாங்கல் கெடுது, வாக்குறுதிகள் கொடுத்தா பண்ண முடியறதில்ல. ஆக அந்த வீடியோ எல்லாம் பார்க்கணுன்னா என்னுடைய செல்ஃபோன் நம்பர் 9842208655 இதில் தொடர்பு கொண்டீங்கன்னா அந்த பிளேலிஸ்ட் அனுப்பி விட்றேன். இந்த இப்போதைக்கு உள்ளே வந்த ஒரு 15,000 பேருக்கு மேலே உள்ள அந்த சந்தாதாரர்களுக்கு அது பொருந்தும். மிக அற்புதமாக சில விஷயங்கள்லாம் வந்துங்க, ஒவ்வொரு மனிதர்களும் நினைச்சது மாதிரி நான் அதிர்ஷ்டத்துலேயும் சரி ப்ரோக்ராம்லேயும் சரி நான் பெறணும்னு ஆசைப்பட்டு அதே மாதிரி நான் கண்டிப்பாக அடைஞ்சேன் அப்படின்னு யார் சொல்லுவேன்னா மிதுன லக்கணமும் கும்பராசியும். சார் நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு நடக்கலை, நான் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன், உங்கள் ராசி கெட்டிருக்கோம் அல்லது லக்கணம் கெட்டிருக்கோம், ஜாதகத்தை பாருங்க. சரியா? ஒன்பதாம் எப்போதுமே உங்கள் லக்னாதிபதி புதனும் பாக்கியாதிபதி சனியும் நட்பு கிரகங்களாக இருக்கிறதோ அப்பொழுது அவரே அதிர்ஷ்டக்காரர். நீங்க தான் உங்களுக்கு ரொம்ப நட்பான பிளானட் எது? புதனும் சனியும். ஆக நம்ம நினைச்சது அதிர்ஷ்ட மேன்மைகள் அடையிறது. ஒரு சிலர் வந்து இதிலெல்லாம் கேட்பாங்க, மலேசியாலலாம், ஐயா லாட்ரி எனக்கு விழும் ஐயா, லாட்ரி, அந்த லாட்ரியை விழுறதுக்கு உண்டான இதுதான் 5 9. ஒன்று உங்களை மிதுன லக்கணம் அஞ்சாம் ராசி எது? அந்த துலாம். ஒன்பதாவது ராசி கும்பம். அப்போ மிதுன லக்கணம் துலாம் ராசி, மிதுன லக்கணம் கும்ப ராசி, இவர்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டத்தின் மூலம் வருமானம் வரக்கூடிய அமைப்பு. அப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டம். அடுத்தது மீனம். அதிர்ஷ்டம் மீனம். உங்களுடைய லக்கணத்துக்கு அதிபதியும் கர்மஸ்தானாதிபதியுடைய அதிபதியும் குருவாக இருக்கவும் புதனாகவும் இருக்கிறதுனால நீங்க எப்பொழுதுமே உங்களுடைய கரியர் ஆசானாகவும் ஆசிரியராகவும் அன்னபூரணம், அன்னபூரணி உணவு, உணவு சார்ந்த துறை, பத்தல சந்திரன் குரு வீட்டு சந்திரன், அப்போ உணவகம், அதெல்லாம் சாப்பிட்றவங்க வயிறார சாப்பிட்டு வாழ்த்திட்டு போவாங்க. அதே ஜோதிடர், மருத்துவர், அவர் கைராசிக்காரருங்க, அவர் உண்மையிலேயே நல்ல ஒரு அற்புதமான மனிதருங்க. கைராசி ஒரு மாத்திரை எழுதி கொடுத்தாருன்னா உடனே குணமாகுது. இந்த ஜோசியர் சொன்னது அப்படியே பளிச்சுதுங்க எனக்கு. ஆக இது வந்து அற்புதமான கர்மா, நல்ல கர்மா, நற்கர்மா அப்படின்னு போடலாமா? நற்கர்மா.
கர்மானா செயல். அந்த செயல்கள் இவர்களிடம் ஒரு உண்மை இருக்கும், அறிவுபூர்வமாக வழிநடத்துவார்கள், அற்புதமான மனிதர்கள். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு எந்த வகையில் பயனுள்ளதாக இருக்கிறது? 15 நிமிடத்தில் முடிக்க வேண்டும் என்றால் ஒரு 4 4 டிப்ஸ் தான் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. இனி பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 என்று வேண்டுமானால் உங்களுடைய ஆவலை கீழே எழுதுங்கள். எனது ஊக்கப்படுத்தும். எப்போதுமே ஊக்கப்படுத்தும் பொழுது ஒரு கலைஞன் என்ன செய்வான்? தன்னுடைய திறமையை இன்னும் சிறப்பாக வெளிப்படுத்துவான் என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.